அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டில் சீத்தாப்பழம் மரம் இருக்குதுங்க. இந்த ஒரு மரம் தான் வச்சோம், இது உடஞ்சி விழுந்துருச்சு. இந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழங்களை சாப்பிட்டு காக்காய் குருவியெல்லாம் இங்கே கொண்டு போய் போட்டால் இங்கே ஒரு மரம் முளைச்சது இருக்குங்களா. அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் முளைச்சிச்சு. இங்கே பாருங்க, இங்கே முளைச்சிருச்சு. இங்கே ரெண்டு மரம், ரெண்டு மூணு மரம் முளைச்சிருக்குது. அங்கே ரெண்டு மூணு மரம், இங்கே ரெண்டு மூணு மரம். இயற்கையாகவே முளைக்கிது எங்கள் வீட்டில். சீதாப்பழம் மரம் ஸ்பெஷல். வேப்ப மரம் அப்படித்தான். இது வச்சது இந்த மரம், அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது முளைச்சது. நிறைய வேப்ப மரம். அங்கே ஒரு வேப்ப மரம் இருக்குது. சுற்றியும் வீடு சுற்றியும் வேப்ப மரம் தான். இங்கே ஒரு வேப்ப மரம் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இயற்கை காவியம் ரிசர்வ் சைட்டு. இங்கே வந்துட்டு எல்லாம் வச்சதெல்லாம் எங்கள் தம்பி. புங்க மரம் நிறையா மரங்கள் நிறைய வச்சுருப்பான் ஃபுல்லாக. பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள்.